மக்களே வணக்கம். கைஸ், நம்ம இப்போ கோல்டன் டெம்பிள் வந்துட்டோம். வந்தோடனே லாக்கர் தனியாக பேக் தனியாக வைக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க, வச்சாச்சு. சரி வாங்க நம்ம கோல்டன் டெம்பிள் போய் பார்க்கலாம் மக்களே. இந்த வழியாக தான் போகணும். இங்கே தான் நிறைய பேர் தூங்குறாங்க பாருங்க. ம் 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 இது மட்டும் இல்லை, நிறையா இருக்கும் இந்த மாதிரி. கைஸ், இந்த கோயில் நம்ம சுற்றி பார்க்கணுன்னா ரெண்டு மூணு நாள் வேணும் போல மக்களே, அவ்வளோ பெருசாக இருக்குது. ஏன்னா இங்கே ஒன்றும் அந்தளவுக்கு தான் உள்ளே வந்திருக்கோம், ஒன்றுமே புரியல, தலையும் புரியலை காலும் புரியலை. எங்கே பார்த்தாலும் பெரிய பெரிய கோபுரமாக இருக்குது மக்களே. கோல்டன் டெம்பிள் சூப்பராக இருக்குது. ஆ கை கால் மூஞ்சி கழுவிட்டு போகிறாங்க. இல்லை இந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது காலைல தான் நம்ம கா காலை கழுவிட்டு தான் போகணும். அதுக்காக இங்கே தண்ணி வச்சுருக்காங்க, காலை கழுவிடலாம். ஆ கைஸ், அமிர்தசரஸ் கோயிலை பாருங்க மக்களே, பயங்கரமாக இருக்குது. புனிதமான இடங்க இது. வந்தாச்சு. இங்கே நின்று
இதுடா ஓடுது.
செல்லு மரம் யாருமே பார்க்கல. மக்களே, அமிர்தசரோட பொற்கோயிலுக்கு வந்துட்டோம். கோல்டன் டெம்பிள் சூப்பராக இருக்குது மக்களே. பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நான் பின்னாடி இருக்கிறது தான் கோல்டன் டெம்பிள் மக்களே. ரொம்ப நன்றி கைஸ். நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கோம். நமக்கு பின்னாடிலாம் இருக்க அந்த கம்பு பாருங்க கைஸ், சூப்பராக இருக்குது.
கைஸ் இங்கே வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
போச்சு வாங்கலாம்.
என்னவா யார் மக்களே, இங்கேருந்து கிளம்பலாம்.
சரி தொலைஞ்ச இனிமே.
நைட்டு தூங்கி ஃபுல்லாக சாப்பிட்டோம். மக்களே வணக்கம், அனைவருக்கும் வணக்கம், நமஸ்தே, நந்தனம். பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் இருக்கோம். பஞ்சாபில் அம்ரிஸ்தர் கோயிலில் நல்லா நேற்று சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அங்கேயே படுத்துட்டோம். இப்போ காலைல ஒரு ஆறு மணி ஆகுது. இங்கேருந்து நம்ம பைக்கை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பலாம் மக்களே. பாருங்கள் அந்த ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சாரி, என்னால் வீடியோ கோயில் எடுக்க முடியல. ஏன்னா வீடியோ எடுத்தோம்னா பிடிச்சி எடுத்தால் டெலிட் பண்ணி விட்டு போ டெலிட் பண்ணிடுறாங்க. ஃபோட்டோஸ் மட்டும்தான் இங்கே அலோடா, வீடியோஸ் not அலோடா. ஏதோ முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து உங்களுக்காக காமிச்சேன். இதுதான் அந்த வீதி. உள்ளெல்லாம் நம்மளால் வீடியோ எடுக்க முடியும் மக்களே. ரூம்ஸ்லாம் இங்கே நிறையா இருக்குது. வந்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி நல்லா இருக்குது இந்த கோயிலில். ஏன்னா வந்தீங்கன்னா பைக்குக்கு தனி ஸ்டாண்டு, பைக்கில் வந்தீங்கன்னா, கார் வந்தீங்கன்னா காருக்கு தனி ஸ்டாண்டு, பேக் லாக்கரு, செருப்புக்கு லாக்கரு எல்லாமே தனியாக இருக்குது. கோயில் ரொம்ப அமைதியாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. மக்கள் நிறைய இந்தியாவிலேருந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கு அதிகமாகவே. சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு நேரம் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். Thank you. நம்ம நம்மளோட டெஸ்டினேஷன் நோக்கி போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புல்வாமா இல்லைன்னா ஸ்ரீநகர் போயிடணும். ஸ்ரீநகர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்ரு. முடிஞ்சால் ஸ்ரீநகர் போயிடணும், இல்லைன்னா நம்ம புல்வாமா வந்து முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது, அங்கே போயிடணும். வாங்க நம்ம பயணத்தை தொடரலாம். பாய். மக்களே நம்ம கிளம்பிட்டோம். போகிற வழியில பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஊர்வலம் வந்துக்கிட்டு இருக்கு. சரி அதான் ஊர் காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க முதல் கொண்டு அந்த இது சப்போர்ட் பண்ணுறாங்க. இது சாமி மாதிரி போகுதா இல்லை இதான் என்னன்னு தெரியல.
மறந்து போயிட்டாங்களா?
ம்
பஸ்ஸுக்கார அண்ணன் மலைச்சு போச்சுது.
பார்த்தாச்சு மக்களே, இங்கேருந்து கிளம்பலாம். இவ்வளோதான் வீடியோ எடுக்க. மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். லங்கர் எங்கடி இருக்கு? லங்கர் லங்கர்
லங்கர் கிட்ட கோவால தான் கசினோல உருட்டுறாங்க, இங்கெல்லாம் உருட்டுறது.
மழை மழை வருது, மழை வருது மக்களே. இப்போ தான் கிளம்புனோம். கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மழை, சரியான மழை. சரி இங்கே நிப்பாட்டிட்டு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு டீ குடிச்சிட்டு போகலாம், சாப்பிட்டு ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம். ஏன் மக்களே கிளம்புன உடனே இப்படி மழை வந்துடுச்சு. பரவாயில்ல, ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வந்திருப்பேன். இன்றைக்கி முந்நூற்றி நானூறு கிலோமீட்டர் போகணும். ஸ்ரீநகருக்கு எப்படி போக போகிறோம்னு தெரில. சரி வாங்க பார்க்கலாம். மக்களே மழை பொல பொலன்னு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. ஹைவேக்கு பக்கத்தில் இந்த சைடு இருக்குது ஹைவே. வந்து ஒரு கடையில் கேட்டோம், உட்கார வச்சுட்டு டீயெல்லாம் கொடுத்துருக்காங்க மக்களே. ரொம்ப குளிர் தாங்க முடியல. நூறு கிலோ ஒரு முப்பது கிலோமீட்டர் போட்டால் பார்த்தான்னு போய்ட்டு வந்துடுவோம். மொத்தமாக இப்போ எண்பது கிலோமீட்டர் வந்துட்டோம் வண்டியத்துலேருந்து. அந்த சிங்கு வந்து உட்கார வச்சுட்டு வெளில போயிட்டார். அந்த காருக்குள்ளே இருக்கார். உட்கார வச்சு டீ கொடுத்துட்டாரு. இந்த எல்லாருக்கும் டீ வாங்கிட்டு வர சொல்லி டீ குடிச்சிட்ருக்கோம். சரியான குளிராக இருக்குது மக்களே. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மழை அடித்து நொறுக்குது மக்களே. என்ன அந்த கடையை விட்டு நாங்கள் போகல. இங்கே தான் நமக்கு அக்காமடேஷன் கொடுத்துருக்காங்க. டீ எல்லாம் வாங்கி கொடுத்து இங்கேயே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போங்கன்னு சொல்லி சார்ஜ் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஊருக்கு வந்தோன்னே கொஞ்சம் மூஞ்சிலாம் நல்லா கொஞ்சம் வெள்ளையான மாதிரி இருக்குது.
ஏன் மூஞ்சிய காட்டு.
மூஞ்சி
தீஞ்சிருச்சு மக்களே.
மக்களே ரொம்ப பார்த்தீங்கன்னா குளிர் தாங்க முடியல. ஃபுல்லாக நனைஞ்சிட்டு ட்ரெஸ்ஸு மாற்றுவோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பாருங்கள் இந்த ஊரில் விவசாயம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க மக்களே. நம்ம பைக் பார்த்தீங்கன்னா அந்த நிறுத்தி வச்சுருக்கோம் அந்த சைடில். அந்த பைக்கு காமிச்சாரு. இது ஃபுல்லாமே அவர்கிட்ட கடை தான் மக்களே. நம்ம பைக்கு உள்ளே செட்டில் நிறுத்திட்டோம். சரி இங்கே நிற்கிறாப்புல. ஊர் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. விவசாயத்தை பார்த்தீங்கன்னா பூரா விவசாயம் தான் அங்கிட்டு. பஞ்சாப் ஒரு சொர்க்க பூமின்னே சொல்லலாம். அப்படி ஒரு ஊராக இருக்குது பஞ்சாப். Very nice place.
பைக் கிசஸ்வா காக்கா ஸ்வாரா கேக்கா ஐசாவுக்கு பிரச்சனை. மக்களே, மழை கொல்லோ கொல்லுன்னு கொல்லுது. இங்கே பாருங்க எப்படி தொப்பு தொப்புன்னு வந்து நனைஞ்சு வந்து ஹோட்டலில் உட்காந்துருக்கோம்.
இப்ப எதுக்குடா பெருமையா போய் இந்த கார்டு எடுத்துட்டு வந்து வச்சிருக்க? அவங்க நம்ம சாப்பிட
கைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை மக்களே. பக்கத்தில் ஹைவே பக்கத்தில் ஒரு பார்க் மாதிரி இருக்குது, அதான் வந்து அப்படியே உட்காந்துட்டோம். என்ன ஐசா என்ன சாப்பிட்ற?
ஏய் ஏன்டா இப்படி பண்ற நீ?
மக்களே காசு இல்லாமல் வந்து உட்காந்துருக்கோம். காசு இல்லாமல் முடிஞ்சு போச்சு. இனிமேலே ஏதாவது ஒரு ஆள் போட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. வந்தோடனே சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்பணும். சரி வாங்க, அது வரையும் சும்மா சீன் போட்டுக்கிட்டு இருக்கலாம், ஏதாவது இருக்கான்னு. என்ன இதா என்ன சா சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்களே. பட் வந்து எங்களுக்கு என்ன அப்படின்னா, இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் வந்து மணிமால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜ் பக்கத்துலேயே பாகிஸ்தான் அந்த பார்ட்ரு அந்த கம்பிலாம் ஊனியிருப்பாங்களா, அந்த இடத்த போய் பார்க்கலாம் போகலான்னு பார்த்தா அங்கே மழை பெஞ்சு ஃபுல்லாகவே இடுப்பளவுக்கு தண்ணி போயிட்டுருக்கான். அந்த ஊர் மக்கள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்களா, அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து ஜம்முவே ஹைவேலே பிடிச்சி போயிடலாம். இன்னும் ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்குது ஜம்மு. ஜம்மு போயிட்டு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன் மக்களே. சரி வாங்க போகலாம்.
மக்களே வந்துட்டோம் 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 வந்துட்டோம்.
மக்களே நமக்கு ஆப்போசிட்ல ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அதான் ஜம்மு காஷ்மீரோட மலை. இப்போதாங்க கொஞ்சம் மழை விட்டுருக்கு. இன்ன வரையும் நனைஞ்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே ஜெய்.
ஏய், என்ன போறாங்க
மக்களே இந்த மகாராஷ்டிராலே எங்கள்கிட்ட காசு ஒரு ரூபா கூட இல்லை. பிச்சை எடுத்து குருதுவாரில் தங்கி குருதுவாரில் சோறு தின்னு வந்து சேர்ந்துட்டோம் மக்களே. கிட்டத்தட்ட நாலு ஸ்டேட்டு கடந்து வந்து இருக்கோம் வெற்றிகரமா. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
We have to go to achieve our goal மக்களே. அந்த மலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே ஜெய்.
எல்லாம் நம்ம ஊருதான், எங்க போனாலும் இது
ஜெய்.
அச்சா ஜேகே பிபி பிபி என்னோட பேபி பேபி ஆ ஜேகே பேபி.
மக்களே, நம்ம அஃபிஷியலி ஜம்முக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்கள், இதுதான் இந்த பாலத்துக்கு கீழே இந்த ஆறு நதி ஓடுது பார்த்தீங்களா, கீழே ஒரு ஆறு போயிட்டுருக்கு. அங்கிட்டு வந்து பஞ்சாப்பு. இப்போ நம்ம வந்து ஜம்முக்குள்ளே போக போகிறோம் மக்களே. நம்ம ஜம்மு வந்து இவ்வளோ நாள் ஃப்ளாட்டான ஒரு லேண்டாக இருக்கும், மலையும் தெரியும். ஆனால் நம்ம டேரெக்டாக ட்ரெயினில் போகிறதுனால அது எப்படி ஒரு அமைப்பு எதுவுமே தெரில. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பைக்கில் போகிறதுனால சூப்பராக இருக்குங்க. அங்கே ஹிமாச்சல்லேருந்து அந்த மணாலி வழியாகவே ஒரு மலை வந்துக்கிட்டு இருக்குது கண்டினியூஸாக. அதோட தொடர்ச்சி தான் ஜம்மு. உங்களுக்கு அது வந்து பஞ்சாப் வரையும் போகுது, சி பாகிஸ்தான் வரையும் போகுது அந்த மலை. உங்களுக்கு தெரியுது பாருங்கள் மலை. இனிமேல் ஃபுல்லாக நம்ம மலையில தான் ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அழகு பாருங்க, இந்த பாலம் தான் அது.
இப்போ போயிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? இந்த பிரிட்ஜ் வந்து ஜம்மு வந்து இந்த பிரிட்ஜ் முடியும் போது பஞ்சாப் முடிஞ்சிரும். அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர். இப்ப சூப்பரா இருக்கு. ஜம்மு காஷ்மீரோட பார்டர் வந்துட்டோம்.
கத்துவா வந்துட்டோம் மக்களே.
இதுதான் ஜம்மு அண்ட் காஷ்மீர்.
கத்துவா போலீஸ்ன்னு போட்டிருக்காங்க மக்களே. இந்தியா நேஷ்னல் ஃப்ளாக் இருக்குது.
பாய் வந்து
இந்த பக்கம் மகாராஜா குலாப் சிங்கோட அந்த இது வச்சுருக்காங்க ரெண்டு பேரும். நல்ல பெருசாக.
வணக்கம்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்
ஓரமா போறாங்க.
மக்களே, ஜம்மு காஷ்மீர் உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. அஃபிஷியலி என்ட்ரி ஆகிட்டோம். ஒரு ஐம்பது பக்கம் ஐம்பது கிலோமீட்டர் மவுண்டன் ஸ்டார்ட் ஆகிடும். சரி வாங்க போகலாம்
இருடா நீ.
மக்களே. அந்த இதில் பார்த்தீங்கன்னா மகாராஜ் குலாப் சிங் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு போட்டிருக்காங்க. ராயல் டோக்ரா டைனாசிட்டி. இது வந்து கத்துவா டிஸ்ட்ரிக்ட் மக்களே. ஆமாம், கத்துவா டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். இப்போ ஹில்லு ஏற போகிறோம் நம்ம, வாங்க போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். இதோட ஒன்பதாவது ஸ்டேட் முடிச்சிட்டோம். நம்ம ஜம்முவில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு லே பண்ணோம்னா பத்து ஸ்டேட்டு. எப்படின்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், ராஜஸ்தானுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரியானா, பஞ்சாப், இது ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஒம்பது ஸ்டேட் ஆச்சு. பத்தாவது ஸ்டேட்டு நம்ம என்ட்ரி ஆக போகிறோம் மக்களே. மறக்காமல் வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒன்பதாவது ஸ்டேட்டில் இருக்கோம். பத்தாவது ஸ்டேட் போகணுன்னா நம்மளோட அந்த ட்ரிப்போட டெஸ்டினேஷன் கம்ப்ளீட் பண்ணுவோம்.
அருண் இங்க பாரு.
ஜம்மு காஷ்மீரில் நிறைய இடம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள்.